ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான், முட்டை பிரியாணி. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு குக்கர் வச்சு 2 ஸ்பூன் வந்து ஆயில் விட்டுக்கலாம். இப்போ பாருங்க, எண்ணெய் சூடேறிடுச்சு. ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு பட்டை, 3 லவங்கம், அன்னாச்சி பூ 1, கொஞ்சனா சோம்பு. அடுத்தது ஒரு பச்சை மிளகா, ஒரு பெரிய சைஸ் வெங்காயம். வெங்காயம் வதங்குறப்பயே கொஞ்சம்னா புதினா, கொத்தமல்லி, ஒரு கொத்து கருவேப்பிலை எல்லாம் இதோடய சேர்த்து நல்லா வதக்குங்க. அடுத்தது ஒரு தக்காளி, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அப்படி எடுத்துக்கோங்க. அடுத்தது கொஞ்சம் மீல் மேக்கர் எடுத்திருக்கோம், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாம் நல்லா கிண்டி விடுங்க. தேவையான அளவு உப்பு. அடுத்தது இந்த பிரியாணிக்கு தேவையான அளவு மசாலா பார்க்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் வந்து பிரியாணி மசாலா. இது எல்லாமே நல்லா சேர்த்து கிண்டி விட்டுக்கோங்க. பாருங்க, எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அடுத்தது நம்ம அரிசியும் தண்ணியும் சேர்த்துக்கலாம். இன்னைக்கு நம்ம 1.5 டம்ளர் அரிசி எடுத்திருக்கோம், 3 டம்ளர் தண்ணி சேர்த்திருக்கோம். எல்லாம் இதோட சேர்த்து கொஞ்ச நேரம் கொதிக்க விடுங்க. இது நல்லா கொதிச்சு வரட்டும். கொதிச்சதுக்கு அப்புறம் நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். பாருங்க, தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம இப்ப இந்த அரிசி சேர்த்துக்கலாம். இதோட இன்னைக்கு நம்ம 2 முட்டை எடுத்திருக்கோம், அதை தான் சேர்க்க போறோம். முட்டையை எடுத்து இப்ப 4 பக்கமும் லைட்டா கட் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளவுதாங்க. உப்பு காரெல்லாம் செக் பண்ணிட்டு குக்கரை மூடி 3 விசில் விட்டு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ 3 விசில் வந்துருச்சு. சாப்பாடு வெந்திருக்கும். வாங்க திறந்து பார்க்கலாம். பாருங்க, பிரியாணி எப்படி ரெடி ஆயிருக்குன்னு. நீங்களும் உங்க குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. சாப்பிட்டு திரும்ப திரும்ப கேட்பாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.